ஒரு சின்ன விஷயத்தை பெருசாக்கி தங்களுடைய விளம்பரத்துக்காக அது மாதிரி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுக்கெல்லாம் பார்த்து பயப்படுற ஒரு இயக்கம் திமுக அல்ல. கட்சியினுடைய கொள்கை என்பது வேற, ஆட்சிங்கிறது வேற. அது ரெண்டையும் போட்டு குழப்பி மக்களை திசை திருப்புற வேலையை இந்த மாதிரி கேள்வி கேட்டு நீங்க செய்யக்கூடாது. உலக அளவில் ஒரு புத்தக கண்காட்சி நடந்தது, அதாவது சர்வதேச புத்தக கண்காட்சி. அதுல கிட்டத்தட்ட 300 ஒப்பந்தங்கள் போடப்பட்டிருக்கு. அப்படின்னா என்னன்னா, வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய நூல்கள் தமிழில் மொழிபெயர்ப்பதும், தமிழில் முக்கியமான நூல்கள் வேற உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மொழிகளிலும் மொழிபெயர்க்கக்கூடிய ஒரு 300 ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுடைய ஆசியுடன் நமது விளையாட்டுத்துறை அமைச்சர் அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டு கிட்டத்தட்ட தமிழ் மொழியில் இருக்கக்கூடிய அனைத்து செய்திகளும் உலகம் முழுவதும் பரவுகின்ற ஒரு வழியை இன்னைக்கு ஏற்படுத்தியிருக்கு நமது தமிழ்நாடு பாடநூல் கழகம். அண்மையில ஒரு 5 நிகழ்ச்சிகள் தொடர்ந்து அகில உலக அளவில் நடைபெற்றது. அது எங்க நடந்ததுன்னா, தமிழ்நாடு வர்த்தக மையம், அந்த உலக வர்த்தக மையம். அந்த முதல் நிகழ்ச்சி வந்து உலக முதலீட்டாளர் மாநாடு, ரெண்டாவது அயலக தமிழர் தினம், மூணாவது வந்து சர்வதேச புத்தக கண்காட்சி, நான்காவது அகில உலக மருத்துவர் மாநாடு. இப்ப என்ன நடந்துட்டு இருக்குன்னா அகில உலக கணினி மாநாடு. இது மாதிரி 4 உலகளாவிய நிகழ்ச்சிகள் இதுவரைக்கும் தமிழக அரசு வரலாற்றில் நடந்ததே இல்லை. அது நம்ம மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுடைய தலைமையில தான் இது மாதிரி அகில உலக அளவில் நிகழ்ச்சிகள் நடந்துருக்கு. அதே மாதிரி அகில உலக அளவில் முதல் முதலில் செஸ் ஒலிம்பிக் போட்டி வந்து நம்ம தமிழ்நாட்டில் தலைவர் அவர்களுடைய ஆட்சியில தான் நடந்தது. இப்ப கேலோ இந்தியா விளையாட்டு போட்டி நடக்குது. இது மாதிரி உலக அளவில் தமிழர்களுடைய பெருமைகளை கொண்டு செல்லக்கூடிய ஒரு கருவியாக பாடநூல் கழகம் செயல்பட்டு, இலக்கிய நூல்கள், கதை நூல்கள், சிறுகதை, நாவல் மற்றும் உளவியல் நூல்கள், மற்ற எல்லா நூல்களும். அதுல குறிப்பா கலைஞர் எழுதிய குறளோவியம் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டு அது எல்லா நாடுகளுக்கும் வழங்கப்பட்டிருக்கிறது. அது மாதிரி கி. ராஜநாராயணனுடைய அந்த சிறுகதைகள் வந்து கிட்டத்தட்ட 12 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டன. இதெல்லாம் வந்து எழுத்தாளர்கள் இன்னைக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறாங்க. காரணம், எழுத்தாளர்களுக்கு அண்மையில் மறைந்த பிரபஞ்சங்கிற எழுத்தாளருக்கு அரசு மரியாதை கொடுக்குது. இது மாதிரி எழுத்தாளர்கள் எங்க இருக்காங்க, அவங்க உண்மையில உயிரோட இருக்காங்களா, எழுதிட்டு இருக்காங்களாங்கிறது கூட யாருக்கும் தெரியாது. அதனால எழுத்தாளர்களுடைய மனசுல இன்னைக்கு தமிழ்நாடு அரசு மிகப்பெரிய அளவுல நிறைஞ்சிருக்கு. அதனால புத்தக திருவிழாக்கள் மாவட்டந்தோறும் நடைபெற்றுக் கொண்டிருப்பது, ஒவ்வொரு மாவட்டத்திலையும் கிட்டத்தட்ட 1 கோடி, 2.5 கோடி, 3 கோடி அளவுக்கு புத்தகங்கள் விற்பனை ஆகுது. இது வந்து தமிழர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வரலாற்று புரட்சியை ஏற்படுத்தியிருக்கு. இதெல்லாம் எங்க பாடநூல் கழகத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற.
ரொம்ப பழசு, ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி கேட்கிற கேள்வியை இப்ப கேட்டுட்டு இருக்கீங்க. இப்ப நாங்கெல்லாம் வந்து எல்லா மதத்தையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சமத்துவ சிந்தனை தான் இன்னைக்கு வந்து திராவிட மாடல் ஆட்சியில நடந்துட்டு இருக்கு. இப்ப நான் பட்டிமன்றத்துல பேசின கருத்தை கேட்டுட்டு பிற்பாடு நீங்க இது மாதிரி ஒரு கேள்வி கேட்கறது வந்து உண்மையிலே அது தவறான ஒரு சிந்தனை. அது என்னை பற்றி ஒரு தவறாக பரப்புபவர்கள் இது மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நான் எல்லா மதத்தையும் ஏற்றுக்கொள்கிறேன். கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுவதும் 1500 கோயில் கும்பாபிஷேகத்துல நான் பட்டிமன்றம் நடத்தியிருக்கேன். அந்த கோயில்கள்ல எனக்கு பரிவேட்டம் கட்டி அந்த கோயிலுடைய மரியாதையெல்லாம் நான் வாங்கியிருக்கேன். அதனால எல்லா மதத்துக்கும் ஒரு பொதுவான ஆள் தான் நான். ஆனா வந்து மூட நம்பிக்கையில எதிர்த்து பேசும் பொழுது சில பேர் வந்து அது மாதிரி என்னுடைய கருத்தை தவறாக பரப்புகிறார்கள். அது வந்து சமூக வலைதளங்களில் ஒரு தவறான கருத்துக்களை பரப்புவதற்கு ஊடக கொலைகாரர்கள் இன்னைக்கு ஒரு பெரிய குரூப்பே பரவி இருக்கு. ஒரு சின்ன விஷயத்தை பெருசாக்கி தங்களுடைய விளம்பரத்துக்காக அது மாதிரி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுக்கெல்லாம் பார்த்து பயப்படுற ஒரு இயக்கம் திமுக அல்ல. அதனாலதான் திமுகவினுடைய கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கேன். அதனால இந்த மாதிரி விமர்சனங்கள் பொது வாழ்க்கைக்கு வந்தால் வரத்தான் செய்யும். இது வந்து வந்து கடவுள் மறுப்பு கொள்கையை வந்து நீங்க வந்து கடவுள் மறுப்புங்கிறது வேற, அது வந்து பகுத்தறிவு கொள்கை. தந்தை பெரியார் வந்து கடவுளை மற மனிதனை நினை அப்படின்னு சொன்னார்னா கடவுளை வந்து அவர் புறக்கணிக்கிறதா அல்ல, மனிதனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிறதா முக்கியம். அதனால இன்னைக்கு எல்லா மக்களும் வழிபடக்கூடிய ஒரு இந்து மதமா இருந்தாலும், இஸ்லாமிய மதமா இருந்தாலும், கிறிஸ்தவ மதமா இருந்தாலும், ஒரு ஆட்சியாளரா இருக்கும் பொழுது கலைஞர் சொன்னது மாதிரிதான், நான் ஒரு இயக்கத்துக்கு தலைவன் மட்டுமல்ல, தமிழகத்தினுடைய முதலமைச்சர். எல்லா மக்களுக்கும் முதலமைச்சர்னா எல்லா மக்களுடைய வழிபாட்டையும் எல்லா மக்களுடைய உணர்வுகளையும் நாம் மதிக்கணும் அப்படின்னு சொல்லிதான் இந்து கோயில்களுக்கு மிகப்பெரிய கிட்டத்தட்ட ஒரு 200 கோயில்களுக்கு குடமுழுக்கு விழாக்கள் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில நடந்திருக்கு. அதனால கட்சியினுடைய கொள்கை என்பது வேற, ஆட்சிங்கிறது வேற. அது ரெண்டையும் போட்டு குழப்பி மக்களை திசை திருப்புற வேலையை இந்த மாதிரி கேள்வி கேட்டு நீங்க செய்யக்கூடாது. அது வந்து கட்சியினுடைய கொள்கை, ஆட்சி, இது ரெண்டையும் வந்து வேற அப்படிங்கிறத கலைஞர் வந்து தன்னுடைய வசனத்திலே நிரூபித்து சொல்லியிருக்காரு. கோயில் என்பது கொடியவர்களின் கூடாரம் ஆகிவிடக் கூடாது என்பதற்காகத்தான். அப்படின்னா என்ன அர்த்தம்? கோயில் கூடாதுன்னு நான் சொல்லவே இல்லைன்ட்டு அப்பயே பராசக்தியிலே சொல்லிட்டாரு. அதனால வந்து நீங்க வந்து ஏதோ ஒரு மதத்துக்கு எதிரான ஒரு கட்சி திமுகங்கிற அந்த போலி பிரச்சாரத்தை, ஒரு பொய் பிரச்சாரத்தை இனிமேலும் செய்ய வேண்டாம்னு நான் கேட்கிறேன்.